Hello viewers, welcome to Siva's world channel. இன்றைக்கி pepper kuzhambu என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத pepper kuzhambu ரெசிபியை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முதல்ல என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். pepper, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி. ஆக்சுவலாக என்கிட்ட நாட்டு தக்காளி இல்லை, பெங்களூர் தக்காளிங்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி அப்படின்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை. இது தாளிக்கிறதுக்கு. இப்போ முதல்ல மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் pepper போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் pepper mixie ஜாரில் போட்டுக்கிறேன். இது வந்து டைரெக்டாக அரைச்சியும் தாளிக்கலாம், இல்லைன்னா வறுத்து அரைச்சி கூட பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் pepper, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, அஞ்சு சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி போட்டேன். pepper குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நீட்டி நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நீளமாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணியாச்சு. இப்போது அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சுல நான் ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக ஊற்றுறோமோ அதை வந்து நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு மிளகு குழம்பு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு கால் ஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். இது பொன்னிறமாக வர வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த மீன் டைம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சிருக்கேன். அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணியில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதில் இப்போது அரைச்சி வச்சிருக்கிற pepper, சீரகம், தக்காளி, வெங்காயம் இந்த விழுதை இதில் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை ஸ்மெல் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்குனா போதும், இந்த பச்சை ஸ்மெல் போயிடும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளி தண்ணியில் நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கலக்கி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது, அதனால உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம குழம்பு இறக்கிடலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. அது டேஸ்ட் இன்னும் தூக்கலாக காமிக்கும். pepper நல்லா காரமாக வேற இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம குழம்பு இறக்கிடலாம். ஹெல்தியான, டேஸ்டியான, கலர்ஃபுல்லான pepper kuzhambu. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது கோல்டு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி pepper kuzhambu செஞ்சு கொடுங்க. உடனே அந்த கோல்டெல்லாம் எடுத்துடும். சளி, இருமல் எல்லாத்துக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லெண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம், அதாவது எள்ளெண்ணெயில் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லது உடம்புக்கும். இறக்க போகிற நேரத்தில் வேணால் கூட ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், அதாவது எள்ளெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குது அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.